Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
என்ன ஐயா இன்னைக்கு ரொம்ப குஷியா இருக்கிற மாதிரி இருக்கு? என்ன விஷயம் சொல்லு, நானும் விசில் அடிக்கிறேன்.
<laughs> நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஐயா குஷியா தான் இருக்காரு. என்ன விஷயம்னு நீயே கண்டுபிடி பாப்போம்.
இது என்ன டெஸ்ட் ப்ரோக்ராமா? நீயே சொல்லு.
நீ தான் அடிக்கடி சொல்லுவிய, நான் பெரிய புத்திசாலி, அடுத்த மனசுல என்ன இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவேன்னு. <laughs> எங்க அண்ணன் மனசுல என்ன இருக்குன்னு நீ கண்டுபிடி பாப்போம்.
சொல்லிட்டா நான் எது கேட்டாலும் நீ வாங்கி தருவியா?
<laughs> வாங்கி தரலாம், என் சக்திக்கு உட்பட்டு கேளு. ஆனா அவசரப்பட்டு பெருசா ஏதாவது வாங்கி தரேன் கமிட் பண்றதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இருந்தாலும் வாங்கி தரேன், என்ன விஷயம் சொல்லு பாப்போம்.
ஆ, ஒரு வயசு பையன் முகத்துல ஒரே நேரத்துல சந்தோஷமும் அசட்டுத்தனமும் சேர்ந்து இருந்ததுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். புரியலையா? பிரிஞ்சிருந்த காதலி திரும்பவும் தான் காதலனை மீட் பண்ணி தான் மனசுல இருக்கிற லவ்வை வெளிப்படுத்தினாதான் இப்படி நடக்கும். I am correct?
ஏய், 100% கரெக்ட். நான் இப்ப நிவேதா தான் மீட் பண்ணிட்டு வரேன்.
பாத்தியா, நீ சொன்ன மாதிரி கரெக்டா நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப நான் கேக்குறத நீ கொடுக்கணும்.
கேளு, என் சக்திக்கு உட்பட்டு தான் நான் வாங்கி தரேன். உனக்கே தெரியும் அண்ணன் வேலை இல்லாத ஒரு யூத்துன்னு.
பயப்படாதண்ணா, உன்னால முடிஞ்சதா நான் கேட்பேன். அண்ணா, இதுக்கு மேலே நீ டிலே பண்ணாம நிவேதாவை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னா.
ஸ்ருதி,
இது உன் மேல அக்கறையில சொல்றேன்னு நினைக்காத. உன் கல்யாணம் செட்டில் ஆனா தானே என் ரூட்டு கிளியர் ஆகும், அதான் சொன்னேன்.
அதான் நான் பார்த்தேன், நீ தான் சரியான சரியா சுயநல பிசாச்சா.
இரு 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 இரு, மறுபடியும் நீ அந்த நிவேதாவை டாவடிக்கிறல, அதை அப்பா கிட்ட போட்டு கொடுக்குறேன். ஹலோ, என்னண்ணா?
அம்மா, இந்த விஷயத்தை அப்பாட்ட எப்படி சொல்லி சம்மதிக்க வைக்கிறேன்னு தெரியலையே. மறுபடியும் ஒரு பிரிவு வந்துச்சுன்னா நிவேதா கண்டிப்பா உயிரே விட்டுருவா.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நீ நம்பிக்கையோட இரு. இப்போ நிவேதாவோட மனசு இவ்வளவு சீக்கிரமா மாறினதுக்கு ருக்கா ஆண்டி தான் காரணமா இருக்கும்.
ஆமா ஸ்ருதி, நிவேதாவும் அதான் சொன்னான்.
பார்த்தல்ல, நம்ம கிட்ட சொன்ன மாதிரி ருக்கா ஆண்டி உன் லவ்க்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. உன் மேரேஜுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கண்ணா.
ஸ்ருதி, மேடத்துக்கு ஃபோன் பண்ணி thanks சொல்லலாமா? நீ என்ன சொல்ற?
கரெக்ட்ண்ணா.
Yes, good morning Aditya.
Good morning madam. உங்களுக்கு thanks பண்ணலாம் தான் ஃபோன் பண்ணேன்.
எனக்கு தேங்க்ஸா? எதுக்கு? ஓ ஓகே, நிவேதா உன்னை மீட் பண்ணாளா?
Yes ma'am. Nivetha இப்போ நான் வெளியே பார்த்தேன், தற்செயலாக தான் மீட் பண்ணோம். ஆனால் மனசு விட்டு பேசினா என் மேலே அந்த கோபம் வெறுப்பு எல்லாமே மாறிடுச்சு. அவளுக்கு என்னை புரிய வச்சதுக்கு ரொம்ப thanks madam.
ஐயோ ப்ளீஸ், நான் பெருசா அப்படிலாம் எதுவும் பண்ணல. அது மட்டும் இல்ல, உன் thanks எல்லாம் ஏத்துக்க எனக்கு எந்த அருகதையும் இல்ல. I really don't deserve it.
Madam என்ன மேடம் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஸ்ருதியோட நிச்சயதார்த்தம் நின்று போனது அது இன்னும் என் மனசை உறுத்திக்கிட்டே தான் இருக்கு. அவங்க கல்யாணமும் உங்க கல்யாணமும் நல்லபடியா முடியணும். அது வரைக்கும் எனக்கு நிச்சயமா நிம்மதியா இருக்காது.
நோ மேடம், நீங்கள் இப்படி டிஜெக்டடாக பேசக்கூடாது. உங்களால் கண்டிப்பாக நினைச்சதை சாதிக்க முடியும்.
என் மேல நீங்கெல்லாம் வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். ஓகே, ஸ்ருதி எப்படி இருக்கா? அவளை கவலைப்படாம இருக்க சொல்ல.
அவ ஒன்றும் கவலைப்படாம தான் இருக்கா. அவளால் தான் என் கல்யாணம் நடக்குங்கிற அகம்பாவத்தில் வேற இருக்கா. ஒரு நிமிஷம் இருங்க, அவட்ட கொடுக்குறேன்.
ஓகே.
இந்தா.
ஹலோ, ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க ஸ்ருதி?
நல்லா இருக்கேன்.
இத பாரு, உன் லைஃப்ல சந்தோஷத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதி. அத நிச்சயமா எப்படியாவது நான் ரொம்ப சீக்கிரத்துல நடத்தி வைப்பேன். Don't worry, everything will be fine.
நீங்க இருக்கிறப்போ நான் எது கவலைப்படணும் ஆண்டி?
Okay, bye.
Bye.
பெரியமா,
Hey, என்ன அதிசயம், சடனா பெரியம்மா பார்க்க வந்திருக்க? Thanks சொல்ல தானே வந்திருக்க?
தேங்க்ஸா? நான் எதுக்கு thanks சொல்லணும்?
ஏ, ஆதித்யாக்கும் உனக்கும் நான் தானே சமரசம் பண்ணி வச்சேன், அதுக்கு நான் thank பண்ண வேண்டாமா?
அது உங்களோட கடமை. கடமையை செஞ்சதுக்கு thanks எதிர்பார்க்க கூடாது.
சரி, ஓகே ஓகே. இப்ப எதுக்கு வந்த?
அதுவா, இந்த வீட்ல மஞ்சு இருக்கால, அவ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருக்கா. என்னால சுத்தமா படிக்கவே முடியல. அதான் இங்க படிக்கலான்னு வந்தேன்.
படிக்கிறதுக்கா? காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு என்ன சொன்ன, இப்ப என்ன புதுசா?
அது முடிச்சாச்சு பெரியம்மா. இது சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு படிக்க வந்தேன்.
ஓ ஓகே, சரி, என் ரூம்குள்ள போய் படி, அங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
Thank you பெரியம்மா.
ம். கையில புஸ்தகம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, படிக்க வந்துட்டாளா? எதையோ சொல்ல வந்து சொல்ல முடியாம வெக்கப்படுறா. எனிவே, எல்லாம் நல்லதுக்கு தான்.
அம்மா.
ம், என்னம்மா?
இல்லம்மா, உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
நீ எனக்கு ஹெல்ப் எல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து உன்னை பார்க்கும்போது நீ பளிச்சுன்னு இருக்கணும்.
ஏமா, நான் பளிச்சுன்னு இல்லைன்னா அவங்க என்னை பார்த்துட்டு பிடிக்கல வேண்டான்னு சொல்லிடுவாங்களா?
சேச்சே, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கம்மா. அவங்கள பார்த்தா அழகுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறவங்க மாதிரி தெரியல. பொண்ணோட கேரக்டர் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க.
அது எப்படிம்மா நீ அவ்வளோ உறுதியா சொல்ற?
அன்னைக்கு துணிக்கடையில மாப்பிள்ளையோட அம்மாவை நானும் அப்பாவும் பார்த்து நடந்ததெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டோமே. அப்ப வேற ஒருத்தங்களா இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க தெரியுமா? எங்களை கோவமா திட்டிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க அப்படியெல்லாம் பண்ணல. நாங்க சொன்னதெல்லாம் நிதானமா கேட்டு பெருந்தன்மையா எங்களை மன்னிச்சிட்டாங்க. அவ்வளவு மனப்பக்குவத்தோட இருக்கிறவங்க நிச்சயமா அழகுக்கு மயங்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கையில தான் சொல்றேன். அவங்களுக்கு உன் கேரக்டரை ரொம்ப பிடிக்கும். என்ன யோசிக்கிற?
ஒன்னும் இல்லம்மா. அப்போ மாப்பிள்ளையோட அம்மா நிஜமாவே ரொம்ப நல்லவங்கன்னு சொல்றியா?
என்ன ஸ்ரீ, ஏன் பயப்படுற?
இல்லம்மா.
இங்க பாரு, இந்த வரன் மட்டும் நல்லபடியா முடிஞ்சதுன்னா நம்ம வீட்டை விட அந்த வீட்டுக்கு போய் தான் நீ நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்க போற. அந்த பல்லவி உன்னை தன் பொண்ணு மாதிரி பாத்துப்பாங்க. பயப்படாம இரு, சரியா?
ம். பயப்படாம எப்படி இருக்க முடியும்? அவங்க வந்து என்ன பார்த்தா என்ன நடக்க போதோ?
என்னங்க ஒரே டென்ஷனா இருக்கீங்க போல இருக்கு.
எங்கடி உன் புள்ள?
அவன்
அண்ணா ரூம்ல இருக்கான்ப்பா.
ஏய், கூப்பிடு அவனை, கூப்பிடுன்னு சொல்றேன்ல.
அண்ணா, அண்ணா,
என்ன சொல்லு?
அப்பா கூப்பிடுறாரு.
அப்பாவா?
அண்ணா, அப்பா முகத்தை பார்த்தா அவர் மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். பி கேர்ஃபுல்ண்ணா. வா.
ம், வா, என்னன்னு பார்ப்போம்.
வாங்க தோர, இப்படி உட்காருங்க.
இல்லப்பா பரவாயில்ல.
பெரியவங்களை நிக்க வச்சு பேசினா அவ்வளவு நல்லா இருக்காது. தோளுக்கு மேல வளர்ந்தவங்களை தோழன்னு சொல்லுவாங்க. நீங்க உட்காருங்க. எல்லாம் நல்லா கேட்டுங்க. பணம், அதிகாரம், அந்தஸ்து எல்லாத்தையும் பெருசா நினைக்கிறவன் தான் நான். ஆனா அது எல்லாத்தையும் விட மானம், கௌரவத்தை பெருசா மதிக்கிறவன் நான். எத்தனை கோடி கிடைக்கிறதா இருந்தாலும் கௌரவ குறைச்சலான ஒரு காரியத்தை ஒரு நாளும் நான் செய்ய மாட்டேன். எந்த காரணத்துக்காகவும் என் குடும்ப மானம் பறி போறதை நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன்.
அதான் அதான் எனக்கு தெரியுங்களே.
உனக்கு தெரியும், ஆனா நீ பெத்த பெரிய மனுஷனுக்கு அது தெரியலையே.
அப்பா, இப்போ நம்ம குடும்பமான பறிபோற அளவுக்கு நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்?
பண்றதையும் பண்ணிட்டு என்ன பண்ணேன்னு கேள்வி வேறயா? என்னடா பாக்குற? அந்த ராஜாராம சம்பந்தத்தை வேண்டான்னு நான் ஏன் ஒதுக்கி தள்ளினேன்? அது கௌரவமான குடும்பம் இல்லைன்ற காரணத்தினால தானே. அப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணை நீ தனியா சந்திச்சு பேசினா என்னடா அர்த்தம்?
இல்லப்பா, அது வந்து நான்
இல்லைன்னு மட்டும் சொல்லாத. நீங்க ரெண்டு பேரும் ரோட்ல கொஞ்சி கொஞ்சி பேசிக்கிட்டு இருந்ததை நான் என் கண்ணால பார்த்தேன். கருமம் கருமம்.
அப்பா, நீங்க அந்த ராஜாராமங்களை பத்தி தப்பா புரிஞ்சிருக்கீங்க. நான் விசாரிச்ச வரைக்கும் அவங்க ரொம்ப நல்ல ஃபேமிலி தான்.
அப்போ நான் போய் சொன்னேன்றியா?
ஐயோ இல்லப்பா, நீங்க ஒன்றும் பொய் சொல்ல. யாரோ சொன்னதை கேட்டு தீர விசாரிக்காம நீங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அது உண்மைதான், எனக்கு நல்லா தெரியும்.
அது எப்படிப்பா? யாராவது விசாரிச்சிங்களா? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? யாரையும் விசாரிக்காம எப்படிப்பா அப்படிலாம் சொல்ல முடியும்?
சரி, ராஜாராமன் குடும்பத்தை பத்தி அப்படி நான் அவசரப்பட்டு முடிவெடுத்திருந்தா அதை நீ நிரூபிச்சிட்டா பப்ளிக்கா ராஜாராம அவர் பொண்ணு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். போருமா? ஆனா அதை நீ ப்ரூவ் பண்ற வரைக்கும் அந்த பொண்ணை சந்திச்சு ரகசியமா பேசுறத நீ நிறுத்திக்கணும். இந்த குடும்ப கௌரவத்தை நீ காப்பாத்துறவனா இருந்தா
அவர் குணத்தை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியுமேடா. அப்புறம் அவர் கண்ணில் படுற மாதிரி ஏன்டா இப்படி நடந்துக்கிற?
இல்லம்மா,
ஹலோ.
யாரு நிவேதாவா? நான் பெரியம்மா பேசுறேம்மா.
ஆ சொல்லுங்க பெரியம்மா.
அனு இல்லையா?
ஆ இருக்காங்க, கிச்சன்ல வேலையா இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிடுறேன். அம்மா, பெரியம்மா கால் பண்ணிருக்காங்க.
இதோ வரேன்டி.
பூஜா எப்படி இருக்கா பெரியம்மா?
ஆ நல்லா இருக்கம்மா.
சரி, அம்மா வந்துட்டாங்க, கொடுக்குறேன்.
ஹலோ, சொல்லுக்கா, எப்படி இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன். அம்மா, அது என்ன எவ்ரி டைம் I கால் கிச்சன்ல வேலையா இருக்க? ஏன் இப்படி ஓயாம வேலை செய்யற? ஐயோ அக்கா, காலையில எழுந்திரிச்சு காஃபி போட ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டிஃபின், டின்னர்னு நைட்டு வரைக்கும் ஏதோ ஒரு வேலை ஓயாம இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏய் அனு, கமான், இது மாதிரி ரெஸ்டே இல்லாம வேலை செஞ்சேன்னா it's not good for your health. பேசாம ஒரு குக்க வேலைக்கு வச்சுக்கோ, ஏன் or ask Nivetha to help you. அக்கா, சமையக்காரங்கெல்லாம் வேலை செஞ்சா அவருக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்ல, நிவேதா பாவம் கொஞ்ச நாளாவது ஃப்ரீயா இருக்கட்டுமே. இப்பவே அவளுக்கு வேலையெல்லாம் கொடுத்தா எதுக்கு தேவையில்லாம? கல்யாணம் ஆனப்ப எப்படியும் இருக்கவே இருக்குக்கா. அனு, சாரி டு சே, நீ மாறவே மாட்ட. எது சொன்னாலும் ஏதாவது ஒரு பதில் சொல்லிடுற. ஆமாக்கா, நீ இப்ப எதுக்கு கால் பண்ண? ஒன்றும் இல்ல, நான் இன்னைக்கு கணேஷோட உன் ஹஸ்பண்டோட ஆஃபீஸுக்கு போயிருந்தேன். ஆ ஓகே, ஆஃபீஸ் எப்படிக்கா இருக்கு?
அஃப்கோர்ஸ் நீ அமெரிக்கால எவ்வளோ பெரிய பெரிய ஆஃபீஸ்லாம் பார்த்திருப்ப. பட் இவர் ஆஃபீஸ் எப்படிக்கா இருக்கு? பிடிச்சிருக்கா உனக்கு? Oh, it was very nice, very simple and elegant. In fact எப்படி சொல்றதுனே தெரியல. I really like it Anu. அப்பா, என்னால் நம்பவே முடியல, நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்ட? இது நிஜமாவே பெரிய விஷயம்தான். நாங்க அங்க இருந்தப்ப நீ பை எனி சான்ஸ் அவருக்கு ஃபோன் பண்ணியா? நானா? இல்லையாக்கா. இல்லையா? ஏன், என்னாச்சு, என்ன விஷயம்? அல்ல, ஒன்றும் இல்லை. நாங்க அங்க இருக்க ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அடிக்கடி கணேஷ் கிட்ட அட்லீஸ்ட் ஒரு 10-15 டைம்ஸ் பேசுவேன். அந்த ஞாபகத்துல கேட்டேன். That's okay. Okay Anu, நீ போய் என் வேலையை பாரு அனு. சரி, okay, bye. See you, bye.